வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். வந்துட்டுங்க, வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன். மார்னிங் வந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் நல்ல பனி இருக்குங்க. ஐ மீன் இங்கிலீஷில் ஸ்னோன்னு சொல்லுவாங்க. பனி பெய்யுது, அதனால் வெளியே வர முடியல. பட்டு ஏழரை மணி மேலே தான் அப்படி லைட்டாக வெயில் வருது. எனக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு இந்த சொட்டிங் வேர்வை வந்தால் ஒரு மாதிரி வெயில் காலத்தில் எனக்கு பிடிக்காது. எனக்கு இந்த வின்டர் சீசன் ரொம்ப லைக் பண்ணுவேன், ஜாலியாக இருக்கும். ஏன்னா ஃப்ரீ ஏசி நம்ம சிட்டி ஃபுல்லாக போட்ட மாதிரி இருக்கும், சீக்கிரத்தில் இதாகாது. வெயில் காலத்தில் தான் நம்ம ஏசி வேணும்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா ஏடிஎம் மிஷின் போகணுன்னு அப்போயே சொல்லியிருப்பேன். போயிட்டு பணம் எடுக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஏடிஎம்மில் அந்த ஏசி காற்று வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு. அதான் விஷயம். இன்னொன்று, ஒரு சின்ன இஷ்யூ ஒன்று படித்தேன், கையில் பேப்பர் வந்துச்சுல்ல, அதான் விஷயம். அதாவது எனக்கு வந்துங்க பொதுவாகவே எதனா ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும். எனக்கு இப்போ அது இந்த இதில் இந்த டைமில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. மனசில் வச்சுட்டு இருந்தேன்னா டம்ப் பண்ணேன்னா அது ஒரு மாதிரி ஆகிடுது. எங்கன்னா போயிட்டு வெளியே போயிட்டு வரணும், பேசணும். ஆஃபீஸில் கூட அப்படி தான். எனக்கு வந்து ஆஃபீஸில் வீக்லி ஆஃப் எனக்கு மண்டே கொடுப்பாங்க. என்ன அதாவது நான் நைட் டியூட்டினால் வாரத்துக்கு மூணு நாள் தான் எனக்கு ஒர்க்கு, மந்த்லி டுவெல் டேஸாக நான் டியூட்டி போகணும் அப்படின்னு வரும். அப்போ இந்த மண்டே ஆஃப்னு ஒன்று வரும். ஒரு டைமில் அதான் கேல்குலேட் பண்ணிட்டு வந்தோன்னா பதினெட்டு நாள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மண்டே ஆஃப்னு வரும். அந்த டைமில் என்ன, அதாவது நான் என்ன அன்றைக்கி இல்லையோ அன்றைக்கி ஆஃபீஸில் தெரிஞ்சிடுவாங்க, ஓ இவன் வரல இன்றைக்கி அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் பேச்சு குரல் கம்மியாக இருக்கும், சிரிப்பு குரல் கம்மியாக, மெயினாக தான். நான் இருக்கிற இடத்துல ஒரு கலாட்டா பண்ணி ஜாலியாகவே இருப்பேன். அதாவது நம்ம சூப்பர்வைசரே சொல்லியிருப்பார், எங்கே அவன் காணோம் அப்படின்னு. டேய் கும்பலாக இருப்பான் அந்த இடத்துல இருக்கானா பாருன்னா கரெக்டாக அங்கே தான் இருப்பேன். சும்மா அப்படி ஜாலியாக, அதாவது எல்லோரையும் அப்படி ஜாலியாக வச்சுக்கணும். அதான் எனக்கு வேலையும் கரெக்டாக செய்யணும். நம்ம ஆட்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஓகே, சுயபுராணம் வேணாம்னு நினைக்கிறேன். ஓகேவா, ரைட். இப்போ ஒன்று படிச்சதில் இந்த பூரி ஜெகநாத் கோயில் ஒன்று இருக்குது தெரியுங்களா? அந்த அது எந்த ஏரியா? ஆமாம், பூரி ஜெகநாதன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை பற்றி தான் அங்கே பேச போகிறோம். அதனுடைய உயரம் வந்து அந்த அந்த கோபுரம் பார்த்துட்டிங்களா, ஒரு மாதிரி கூம்பு மாதிரியே போகும். நம்ம கோயில் மாதிரி வராது. நம்ம கோயில் வந்து அழகாக ஸ்ட்ரக்சராக வரும். அது வந்து அந்த கூம்பு மாதிரி வந்து மேலே அந்த கொடி ஏற்றுற மாதிரி அந்த லைட்டாக அந்த கலசம் வச்சுருக்க மாதிரி இருக்கும். அந்த ஜெகநாத் கோயிலினுடைய அது வந்து நாற்பத்தஞ்சு அடுக்காம். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே அப்படியே கூம்பு கூம்பாக போயிட்டு அது அப்படியே அப்படி வரும். அது நாற்பத்தஞ்சு அடுக்கு அது அது அப்படின்னு இரநூத்தி பதினாலு அடி கோபுரம் அது அதனுடைய உயரம். ஆக்சுவலாக பார்த்தோன்னா இந்த தஞ்சை பெரிய கோயிலினுடைய அளவு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், I think. அதே மாதிரி தான் தஞ்சை பெரிய கோயில் ஸ்டைல் வேறு, நம்மளது இப்படி வரும். இது ஜெகநாத் கோயில் அப்படி கூம்பு மாதிரி வரும். இந்த கோன் ஐஸ்கிரீம் மாதிரி வச்சுக்கலாமா? ஆ ரைட், வச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன ஒரே ஒரு ஒத்துமைனா, இந்த ரெண்டு கோயில்லையுமே நிழல் விழாதுங்க.
பார்த்துட்டு நான் ஜெகநாதர் கோயில் போனதில்லை, ஆனால் தஞ்சை கோயில் போயிருக்கேன். தஞ்சாவூர் கோயில், ராஜராஜ சோழன் கோயில்னு சொல்கிறாங்களே, அங்கே போயிருக்கேன். நான் செக் பண்ணியிருக்கேன். நல்லா போகும்போது மணி பன்னெண்டு இருந்தது. இந்த நிழல் ஏன் வராது சரின்ட்டு அங்கேயே ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருந்துட்டு சுற்றி சுற்றி பார்க்குறேன், அந்த நிழலே விழலை. அதனுடைய காரணம் அந்த கோயில் கோபுரத்து மேலே வச்சுட்டு அந்த கூழாங்கல் மாதிரி ஒரு பெரிய பாறை வச்சுருக்காங்களே, அதனுடைய மகிமைன்னு சொன்னாங்க. அப்போயே இன்ஜினியர் படிக்காமல் இன்ஜினியர் வந்திருக்காங்க. படிக்காத காலத்திலே அந்த ஞானத்தை வச்சு சிற்பிகள் காலம் அதெல்லாம் தெரியும். அது அந்த கதையை எடுத்தோன்னா அது சொல்லிகிட்டே போகலாம். அந்த கோயில் எப்படி உருவாச்சு, அந்த பாறை எடுத்து மேலே எப்படி வச்சாங்க, அந்த பாறைனுடைய வெயிட் என்ன, அளவு என்ன, இதெல்லாம் அது எப்படிமே அங்கே அப்போல்லாம் க்ரேன் வசதி கிடையாது, ஜேசிபி கிடையாது, பொக்கலைன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எப்படி எடுத்துகிட்டு போனாங்க? அந்த கோயில் உயரம் வரைக்கும் அந்த மண் சரிவு மாதிரி போட்டு அந்த கல்லை உருட்டிகிட்டே போய் யானை யானை இது மாதிரி சில விலங்குகளை வச்சுட்டு தான் அதை அந்த வெயிட் செஞ்சாங்க. யானை வச்சு உருட்டிகிட்டே போயிட்டு அந்த கல்லை எடுத்து அங்கே வச்சு தான் சொன்னாங்க. அதனுடைய ஹிஸ்ட்ரி நிறைய இருக்குது, அது நான் பிறகு சொல்கிறேன், நிறைய தெரியும் அதுக்கு, அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த கோயிலில் அதே மாதிரி தான் இந்த ஜெகநாதன் கோயிலையும் எந்த வித நிழல்களும் விழாது, எந்த சைட்டுமே விழாது. அதே மாதிரி எல்லா கோயிலும் போல் ஓ எல்லா கோயிலும் நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாக நம்ம சின்ன கோயிலாக இருக்கட்டும் பெரிய கோயிலாக இருக்கட்டும், உயரமான கோயிலெலாம் பார்த்திங்கன்னா சுற்றி பறவைங்க சுற்றும், நிறைய புறாக்கள் கூடு கட்டும். எப்போ பாரு திடீர்னு ஒரு வெடி வெடித்தாலும் அப்படின்னாலும் அந்த பறவைங்க பட பட படன்னு பறக்கும், அதெல்லாம் பார்த்துருப்போம். இந்த ஜெகநாதன் கோயிலில் மட்டும் அந்த பறவைங்களே இருக்கல, ஒன்றுமே கிடையாது, க்ளீனாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சமயம் அந்த கூண்டில் தங்கிறதுக்கு இடம் இல்லையான்னா இருக்குது, ஆனால் பறவைகள் வராதுன்றாங்க. அது ஒரு அதிசயம். இல்லை, இந்த அதிசயத்தெல்லாம் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி அந்த ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த கோபுரத்து மேலே ஒரு கொடி ஒன்று பறக்குது பார்த்திங்களா? எல்லா கோயில் மேலேயும் ஒரு சின்ன கோயில் சின்ன மாதிரி ஒரு கொடி பறக்கும், எல்லா கோயிலுமே இருக்கும். இந்த ஜெகநாத் கோயில் மேலே ஒரு கொடி பறக்குது. அந்த கொடி இப்படி பறக்குதுன்னா காற்று எந்த சைடு அடிக்குதோ அதனுடைய ஆப்போசிட் சைடு தான் அது பறக்கும். காற்று அடிக்கிற சைடில் பறக்காதுங்க, ஆப்போசிட் சைடில் தான் பறக்குது. அது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி அந்த கொடியை வந்து டெய்லியே மாற்றுறாங்க. அது எப்படி மாற்ற முடியும்? கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாலு அடி கோயில் மேலே போய் ஏறி அந்த கொடி கம்பத்தில் அந்த கொடியை கட்டி அது வேறு கொடியை மாற்றுறாங்க. அது இன்னமும் நடக்குது. அது கிட்டத்தட்ட எவ்வளோ நாள்னால் ஆயிரத்தி எட்நூறு வருஷமாக அது அது மாதிரி தான் நடக்குது. அந்த கோயில் மேலே ஏறுறதுக்கு அவன் எடுத்துக்கிற நேரம் எவ்வளோ தெரியுங்களா? பழக்கப்பட்ட ஆள் தான் ஏற முடியும். அந்த கோயிலை சார்ந்தவங்க டுவெண்ட்டி மினிட்ஸில் ஏறி போய் கொடியை மாற்றிடுறாங்க. அது இன்றைக்கும் நடக்குது. அங்கே யாருன்னா நேரில் போனீங்கன்னா அந்த கொடி ஏற்ற இதோ கூட பார்க்கலாம். ஒரு நாள் தங்கிட்டு கூட வாங்கலாம், தப்பு கிடையாது. அதாவது இது உண்மையானு கேளுங்க. அவங்க சொன்னாங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ்னால் அது என்னான்னு பார்க்கலாமே. நேரடியாக பார்த்தோன்னா எனக்கு அந்த தகவல் சொல்லுங்கள், அது உண்மையானு. ஏன்னா நான் கேள்விப்பட்டதாக நான் படிக்கிறேன், அதான் விஷயம். அதே மாதிரி எந்த பாதுகாப்பு இல்லாமல், அதாவது எந்த பாதுகாப்பும் ஜெகநாத சாமி மேலே அளவிடாத நம்பிக்கை வச்சுருக்காங்க. ரொம்ப அந்த சாமி மேலே அவ்வளோ பக்தி வச்சுருக்காங்க. இது மாதிரி அப்படின்னு இருபது நிமிஷத்தில் தினமும் இருபது நிமிஷத்தில் கொடி ஏற்றுவாங்க. இது ஆயிரத்தி எட்நூறு வருஷமாக டெய்லி இந்த இந்த கொடி ஏற்றுற விழா நடக்குதுங்க. இன்றைக்கும் நடந்திருக்கும், இன்றைக்கி மார்னிங் கூட நடந்திருக்கும், நாளைக்கு காலையில் நடக்கலாம். அதான் விஷயம். ஓகேங்களா? இதாங்க ஜெகநாதர் கோயிலினுடைய சிறப்பு அம்சங்கள். அது எங்கே இருக்குன்னு சரியாக எனக்கு ஞாபகம் வரல. அதுதான் அந்த ஆசாம், பீகார் அந்த சைடில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். I think எனக்கு சரியாக அது அடையாளம் தெரில. தெரிஞ்சதுன்னா அது ஜெகநாதர் கோயில் எங்கே இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. நேற்று ஒரு நண்பர் ஒருத்தர் நான் கேட்ட கேள்விக்கு அழகாக சொன்னார். இந்த கடிகாரம் பத்து பத்துன்னு ஏன் நிற்குது, இதுக்கு ரீசன் என்ன, நம்ம காந்தி இறந்த ந நேரமாக இல்லை நம்ம கென்னடி ரீகன் இருக்கார், அம்மா இது கென்னடியில் ரீகன் இருக்கார், அவருடைய ஷூட் பண்ண நேரமானு கேட்டேன். அதுக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் அது அப்படி இல்லை, ஆப்ரஹாம் லிங்கன் இறந்த நேரத்தை தான் அதில் வச்சுருக்காங்கன்னு சொன்னார். அது எனக்கு சரியாக உண்மையாக என்னான்னு தெரியல. இன்னும் கூட ரீசன் இருக்கலாம். அந்த நண்பர் எனக்கு பதில் சொன்னா பாருங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது, பரவாயில்ல அப்படின்னு எனக்கு. அதனால் இந்த ஜெகநாதர் கோயில் அது எந்த ஊரில் இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. அது தெரிஞ்சுன்னா சொன்னேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் சில இது சொல்லிடுறேங்க. இப்போது நம்ம வசதியாக, அதாவது நம்ம இருக்கிற ஆட்கள், நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் ரிலேட்டிவ்ஸ் பொதுவாக வச்சுக்கினேன், நீங்கள் கொஞ்சம் வசதியாக இருந்தால் தான் உங்களை அவாரியோன்னு கேட்பான். அவர் சார் எப்படி இருக்கிறீங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சார், நேற்று கூட ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன் சார், உங்களை டெய்லி நினைக்காத நாள் இல்லை சார். நான் ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். நேற்று கூட நினச்சேன், உங்களை நினைக்காத நாள் கிடையாது. ஐயோ பேச தான் டைம் இல்லை சார், வண்டியில் போகும்போது பேசலான்னு பார்த்தா டிராஃபிக் ஆகிடுச்சு, அப்படி ஏதோ ஒன்று காதுக்கு ஊற்றுவாங்க. சில சிலது உண்மையாக கூட இருக்கலாம், நம்மளை பற்றி நினச்சிருக்கலாம், ஃபோன் பண்ண டைம் இல்லாமல் கூட இருக்கலாம். நம்ம அதெல்லாம் எடுத்துக்கூடாது. அப்படி சொல்கிறான் பாருங்க. ஆப் அந்த நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களை பார்த்து how are you sir அப்படின்வாங்க. உங்கள் வசதிகள் குறைந்தால் என்ன சொல்லுவான், முதல் மூணு எழுத்து மட்டும் மாற்றுவாங்க. அவாரியோ வருது இல்லையா, ஊவாரியோன்னு வரும். யார் சார் நீங்கன்ற மாதிரி. அதான் விஷயம். வசதி இருந்ததுன்னா அவாரியோ அவுன்னு வரும். வசதி கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா ஊன்னு வரும், ஊவாரியோ. அப்படி இதுதான் விஷயம். ஆனால் நமக்கு வந்து எல்லார்ட்டையும் கொஞ்சம் அன்பாக இருப்போமே, கேர்ஃபுல்லாக இருப்போம். வசதின்னு கிடையாது, நல்லவனாக இருப்போம். நல்லவனாக இருந்தாலே நீங்கள் அவாரியோன்ற பேர் வந்துடும். ஓகேங்களா? அதான் விஷயம். இன்னொன்று சொல்லிட்டுமா? ஏன்னா இன்னொன்று எழுதிட்டேன். உலகில் சில இது வந்து இந்த ஐக்கியூ மாதிரி வச்சுக்கலாம். ஒரு நமக்கு தெரியாத கொஸ்டின்ஸ் இது ஆன்சர்ஸ் எல்லாம். உலகின் மி மிகப்பெரிய நதி எது தெரியுமா? உலகத்துலேயே பெரிய நதி வந்து அமேசான் அப்படின்றாங்க. அதான் அந்த அமேசான் காடுன்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியாவில் போகிற நதியாக இருக்கும்னு நினைக்கிறேன், I think. இப்போ அது அதில் தான் ஒரு கம்பெனி கூட வந்துருக்கல, அமேசான் கம்பெனின்னு. அந்த நதி தான் போகுது அமேசான் நதி. அது எங்கே இருக்குன்னு சரியாக தெரில. அதே மாதிரி உலகின் மிக நீளமான நதி, அது பெரிய நதின்னா ரொம்ப ப்ராட் அண்ட் இதுவாக போகும். நீளமான லென்த்து நல்ல ஸ்ட்ரைட்டாக போகும்பொழுது இது வந்து நைல் நதின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்க மிக நீளமான நதி எது தெரியுங்களா? புண்ணிய நதிங்க, கங்கை. அந்த கங்கையில் தான் நம்ம காசி, ராமேஸ்வரம், கங்கைன்னெலாம் சொல்கிறாங்க. அந்த கங்கை நதி தான் சொல்கிறாங்க. அங்கே தான் நம்ம இறந்தவங்கெல்லாம் அப்படியே அது அது பாட்டு எரிஞ்சிட்டே இருக்கும்னுவாங்க. பாடிஸ் வரும், அது பாட்டு எரிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கையில் இறந்தால் புண்ணியன்ட்டு அது டைம் இல்லாமல் அது பாட்டு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அங்கே கங்கையில் என்னென்னா காக்காங்க கூட்டம் இருக்காதுன்னுவாங்க. அந்த பாடி எரியிற ஸ்மெல் வராதுன்னு சொல்லுவாங்க. சொல்ல தான் கேள்வி, நமக்கு தெரியாது. அதையும் கொஞ்சம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி எதுன்னா கோதாவரின்னு சொல்கிறாங்க. அந்த கோதாவரி அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய பெரிய நதி காவிரிங்க, நம்ம ஊர் இல்லையா அப்படின்னு. அதே மாதிரி காகங்களே இல்லையா, காகங்கள் இல்லாத நாடு நியூசிலாந்துன்றான். இப்போ நம்ம வந்து காகம் இல்லாத நாடு நியூசிலாந்துனா நம்ம என்ன யோசிக்கணும்னா, இந்த அமாவாசை டைமில் இதெல்லாம் அதே வடம் காய வைக்கும்போது காக்கா வந்து அதை வெட்டுவோம், கொம்பை தடிப்போம், இல்லை கருப்பு கொடையை எடுத்து வச்சுட்டோன்னா அந்த கொடைக்கு கலருக்காக காக்கா வராது அப்படின்னு. இந்த நியூசிலாந்துக்காரன் என்ன பண்ணுவான்னு தெரியல, அமாவாசைக்கு காக்கா வந்து சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஒரு திருப்தி, இறந்தவங்க சாப்பிட்டா மாதிரி ஒரு ஐதீகம் இல்லையா. நம்மளே அந்த என்னென்ன படையல் வைக்கிறோமோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு கா கா கான்னு கத்துவோம். காக்கா வந்து வடையை ஆ வந்துட்டாங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். அந்த நியூசிலாந்துக்காரன் காக்காவுக்கு எங்கே போவான்? ஒரு சமயம் வேறு யாருன்னா பறவைங்களை பறக்க விட்டு அதில் சாப்பிட வைப்பானா தெரில. அங்கே நம்ம தமிழ் ஆளுங்க இருந்தானா என்ன பண்ணுவாங்க? சின்ன கொஸ்டின் தான், ஓகேவா அப்படின்னு. அதே மாதிரி உண்மையிலே லக்கான நாடுங்க ஐஸ்லாந்து. நிம்மதியாக தூங்கலாம் அந்த நாட்டில் போனால். ஏன் தெரியுங்களா? கொசுக்களே இல்லையாங்க. நம்ம ஊரில் குட் நைட்டு, மஸ்கிட்டோ, அது இது க்ரீமு ஸ்ப்ரே பண்ணுறோம், அது பண்ணுறோம், எல்லாம் அதுவும் மாஸ்க் போட்டு வந்து நம்மளுக்கு கடிச்சிட்டு போயின்னே இருக்குது. காற்றுல குழந்தைங்கள பார்த்தா நல்லா தூங்கின்னு இருப்பாங்க. எழுந்து பார்த்து அது விளையாடும்போது பார்த்தா காலில் சகப்பாக இருக்கும், கையில் கடிச்சிருக்கும், கன்னத்தில் கடிச்சிருக்கும் அப்படின்னு. ஏன்னா குழந்தைங்க ரத்தம் வந்து ரொம்ப ப்யூர், எந்த வித இன்ஜெக்ஷன்லாம் இல்லாமல், அதாவது ரொம்ப ப்யூராக இருக்கும். நம்ம ரத்தம்லாம் அப்படி கிடையாதுங்க. நம்ம காப்பி டீ அது இது எதுவும் சாப்பிட்ணும் கொஞ்சம் அப்படி மிக்சடாக இருக்கும். அதனால் ஐஸ்லாண்டு இருந்தது அங்கே வந்து ரொம்ப புண்ணியமான இடம். கொசுக்களே இல்லையா, ரொம்ப புண்ணியமாக போச்சுங்க. நம்மளுக்கும் அது மாதிரி தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பேர் ஐஸ்லாந்தில் ஒரு சமயம் சில்லில் வராது. ஆமாம், பொதுவாகவே குளிர்காலத்தில் அது கொசுக்கள் கம்மியாக தான் வரும். வெயில்கள் தான் அது கொஞ்சம் ஓவராக வருவார். அதுவும் நைட்டானால் வந்து இம்சா பண்ணுவார்.
அது இல்லைன்னா நம்மளும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்க மாட்டோம். குளிர் காலத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லா போத்தின்னு தூங்குவோம். அது வந்து அந்த பெட்ஷீட்டெல்லாம் தள்ளி விட்டு நம்மளை கடிக்கிறனால நம்ம சீக்கிரம் எழுந்துக்கிறோம். அதனால் கொசுக்கள் இருந்தாலும் நல்லது தான், நிறைய இருக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதான் வேறு ஒன்று. அதே மாதிரி நதிகளே இல்லாத நாடு எது? Saudi Arabia. அங்கே கூட இப்போ புயல் வந்து வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. நதிகளே கிடையாது. எப்படி இருக்காங்க தண்ணி இல்லாமல் அப்படி? அதான் அந்த அரேபியாலெல்லாம் அந்த ஒட்டகத்தை வச்சு எதை தண்ணி பிடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒட்டகம் நிறைய குடிச்சிடுமா, தண்ணி வேணா அதுலேருந்து எடுத்துக்கணுன்றாங்க, என்னமோ பண்ணுவாங்க, அது சரியாக தெரியல. இப்போது லே லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு ஆறு மாதம் முந்தைய ஒரு புயல் மழைலாம் வந்துட்டு அங்கேயே நிறைய தண்ணி வந்துச்சாம். ஆனால் அது அடுத்த நாளே சரியாக போயிடுச்சுன்னாங்க. ஆனால் நதிகளே இல்லாத இது சவுதி அரேபியான்றாங்க. சூப்பராக அது கேட்கறதுக்கு. அதே மாதிரி எறும்புகளே இல்லாத நாடு கிரீன்லாண்டான். எறும்பே கிடையாதுங்க. அப்போ நிம்மதியாக இருக்கும். நம்மலாம் கொஞ்சம் இந்த சக்கரை டப்பா திறந்துட்டு அரைகுறையாக மூடி வச்சால மறுபடியும் ஈவினிங் போய் டீ போடலாம் காஃபி போடலான்னு பார்த்தா ஏகப்பட்ட எறும்பு உள்ளே இருக்குது. அதை விரட்டுங்கிறது நம்மளுக்கு கடுப்பாக இருக்கும். அதே மாதிரி எதனா ஒன்று திறந்துட்டு தெரியாமல் வச்சுட்டோம்னா எறும்பு வந்துடும். எங்கன்னா சாப்பிடும்போது அப்படி இப்படி யாராவது ஸ்வீட்டு அது இது கீழே விழுந்துச்சுன்னா அதை சுற்றி ஒரு கும்பல். ஆனால் எறும்புன்னு சொல்கிறோம், அது இருக்கிற அறிவு நம்மளுக்கு கூட கிடையாது உண்மையிலேயே. அப்போ ரொம்ப உழைப்பாளிங்க. நம்ம சில இடத்துல வீட்டிலே பொத்தல் போட்டிருக்கோம் அந்த எறும்புங்க. அதனுடைய அளவு கல்லையே அதுங்களே எடுத்துன்னு போவோம். அது எப்படின்னு தெரியல, எவ்வளோ வெயிட்டாக தூக்குது. அதுக்கு என்னங்க சாப்பிடும்? எறும்போட சின்ன பொருள் எது தெரியுங்களா? அது சாப்பிட்ற அதனுடைய சாப்பிட்ற சாப்பாடு தாங்க. ஏன்னா அது அதுக்குன்னு வாய் எவ்வளோ இருக்கும், அதை விட சின்னதாக தான் இருக்கும் அது சாப்பிட்ற பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் எறும்புகள் இல்லாத நாடு கிரீன்லாண்டுன்றான். எறும்பு இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க, இருக்கணுங்க. ஏன்னா நம்ம மார்னிங் அரிசி மாவில் கோலம் போடுறோமே, அது எத்தனை எறும்பு சாப்பிடுதுங்க. நம்மளுக்கு தெரியாமல் செய்கிற புண்ணியத்தில் அது ஒன்றுன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு தான் அந்த முகம் என்னது மொக்கு மாவுன்னு சொல்லிட்டு இந்த சுண்ணாம்பு கல் நம்ம வீடு பில்டிங்லாம் இருக்குமா அந்த பவுடர் ஆக்கி அதை கோலமாவுன்னு விற்கிறாங்க. பெரும்பாலும் அப்படி நம்ம போட வேண்டாங்க. ஒரு கொஞ்ச நாள் நம்ம அரிசி மாவில் இந்த பச்சை அரிசியால் புழுங்கல் கொஞ்சம் தூள் பண்ணி அதான் மாவு மில்லில் கொடுத்தாங்க, மாவு கோலத்துக்குன்னு கொடுத்தா அழகாக கட் பண்ணுவான், அரைச்சி கொடுப்பாங்க. அதை நீங்கள் போடுங்கண்ணே, ஒரு எறும்பு நாலு சாப்பிட்டு போட்டுமே, நம்மளுக்கு தெரியாமல். நம்மளுக்கு வந்து அது சும்மா கொஞ்சம், ஆனால் அது வருஷம் ஃபுல்லாக சாப்பிடும் அது அந்த கோல மாவை, அரிசி மாவை அதான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று சூப்பருங்க, பாம்புகளே இல்லாத நாடு அயர்லாந்தாங்க. எப்படி ஏன் அங்கே மட்டும் இல்லைன்னு தெரில. இங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி செடி கொடியெல்லாம் அப்படி புஷ் மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே என்ன ஃப்ரெண்டு வராரு. பாம்புகளே இல்லை அயர்லாந்துன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொன்றுங்க, நம்ம ஏரியாவில் இந்த சீரடி போகிற இடத்துல அந்த சனி சிக்னாப்பூர்னு ஒரு இடம் இருக்குது. போயிருக்கீங்களா? நான் போயிருக்கேன், அதான் சொல்கிறேன். அங்கே ஏதோ குறிப்பிட்ட இடத்துல நான் நிறைய வீட்டில் டோரே கிடையாதுங்க, அதாவது கதவே கிடையாது, திறந்தே இருக்குது. ஏன் இங்கேன்னு கேட்டால் இங்கெல்லாம் திருடே போகாதுன்றாங்க. எப்படி எனக்கு ஒன்றும் புரியலை. அப்படியே ஓப்பனாக இருக்குது. அங்கே திருடன் போகணுன்னு கிடையாது, ஏதோ இந்த நாய் அது இது எதனா போகணுன்னா அதுவும் போகாதுன்றாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் அதெல்லாம் பார்த்தேன். நான் எல்லார் வீட்டுமே டோர் இல்லை. அங்கே ஒருத்தர் நின்று கேட்டேன், அங்கே டீ சாப்பிடும்போது ஒருத்தர் கேட்டேன். அவங்க நம்மளுக்கு தமிழுக்கு புரியல, இருந்தாலும் நம்ம தெரிஞ்ச தமிழ் இங்கிலீஷ் ஏதோ கொஞ்சம் கலந்தாச்சும். அதில் ஒருத்தர் புரிஞ்சுன்னு சொன்னார், இங்கெல்லாம் போடக்கூடாது, டோர் போட்டால் அது அது எங்களுக்குள்ளே அந்த சாமி குத்தமாயிடும்ன்றார். கதவே கிடையாது, அந்த சனி சிக்னாபூர்ன்ற இடத்துல மட்டும் இருக்குது பாருங்கள். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஒரு சின்ன இது மட்டும் சொல்லி முடிச்சிட்டுங்கன்னா அவ்வளோதானே, எல்லாம் படிச்சுட்டேனே. அதான் வசதி இருந்தால் அவ்வாரியும், இல்லாவிட்டால் உவ்வாரியும். தடம் மாறியது எழுத்து மட்டுமல்ல மனமும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்ச வரையில் இது நல்லாயிருக்கு. இது பாருங்கள், ஏதோ பேப்பர் எங்கெங்கே என்ன படிக்கணும் டப்புன்னு ஒரு நோட்ஸ் எடுத்துன்னு வந்துட்டு இது மாதிரி சொல்லிட்டேன்னா நான் இனி ஃப்ரீ ஆகிடுவேன். கொஞ்சம் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குவேன். நான் உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா நீங்கள் ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஓகே, இது மாதிரி இன்று ஒரு தகவலுமா டெய்லி ஒன்று ஏதோ ஒன்று போட்டால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஓகேங்களா? Please support. நல்லா இருந்துச்சுன்னா ஓகே சொல்லுங்கள். ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டுருப்பேன், அதுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கரெக்டாக அதுக்கு ஒரு பதிலை சொல்லுங்கள். Okay, bye.